13வது மலேசிய திட்டத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று தமக்கு நம்பிக்கை உள்ளதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறியுள்ளார். அவரின் தலைமையிலான மடானி அரசாங்கம் நாட்டில் வாழும் அனைத்து இனங்களையும் ஒரே குடையின் கீழ் வைத்து பாதுகாத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
RMK 13 வந்து கண்டிப்பாக நம்மளோட பிரதமர் வந்து நம்மளோட தமிழ் சமுதாயக்கு வந்து அவங்க கண்டிப்பாக செய்வாங்க, அவங்கள டேக் இன் பண்ணுவாங்க. ஆனால் நம்மள ஒன்று நம்மள புரியணும், நம்மளோட பிரதமர் வந்து நம்மளோட மலாய் சமுதாயக்கு நான் இது கொடுக்க போகிறேன், சீன சமுதாயக்கு நான் இது கொடுக்க போகிறேன், தமிழ் சமுதாயக்கு நான் இது கொடுக்க போகிறேன், சீக் சமுதாயக்கு நான் இது கொடுக்க போகிறேன், அந்த மாதிரி அவங்கள பிரித்து பிரித்து அவங்கள சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வந்து மடானி அரசாங்கம், மடானி வந்து எல்லாருக்கும் செய்வாங்க.
சுபாங் இந்தி அனைத்துலக கல்லூரியில் நடைபெற்ற மாணவர் சமூக தொழில் முனைவோர் கருத்தரங்கிற்கு பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் டத்தோஸ்ரீ ரமணன் அதனை கூறினார். இதனிடையே கஅடிலான் கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அக்கட்சி இன்னும் வலுவான நிலையில் உள்ளதால் பொய்யான தகவல்களை பரப்புவதை சம்பந்தப்பட்ட தரப்பினர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார் அவர்.